Hello everyone, welcome to forty-five day step by step YouTube course from basics to fluency. Day one நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, he don't know அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் அது வந்து தவறான ஒரு மிஸ்டேக் உள்ள ஒரு வாக்கியம்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அது ஏன் அப்படி சொல்கிறோம், எதுக்காக நம்ம வந்துட்டு don't use பண்ணக்கூடாது, he doesn't நோன்னு சொல்லணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்கலாம். Are you ready? Let's begin. He don't like coffee, he doesn't like coffee. இந்த ரெண்டில் he doesn't like காஃபிங்கிறது தான் சரியான ஒரு விஷயம். ஸோ அது ஏன்னு நமக்கு தெளிவாக தெரியணும்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படிங்கிற ஒரு டென்ஸை வந்துட்டு நம்ம தெளிவாக கற்றுக்கணும். ஸோ இன்னொரு விஷயம் வந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, I, we, you, தே இந்த நாலு சப்ஜெக்ட்டும் நமக்கு வரும்போது நம்ம வந்து don't use பண்ணணும். He, she, it வரும்போது டசின்ட் யூஸ் பண்ணணும். இந்த ரூல் அப்ளை ஆகி தான் நம்ம வந்துட்டு he doesn't like coffee அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். ஸோ நம்ம இப்போ இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் பாசிட்டிவ் சென்டென்ஸ், அதாவது பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சரை இப்போது பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்துட்டு பாசிட்டிவ் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் நம்ம சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம சப்ஜெக்டை ப்ளேஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் வெர்பை வைக்கணும். ஸோ இதுதான் இதுதான் இதனோட ரூல், சப்ஜெக்ட் ப்ளஸ் வேர்ப். இதில் நம்ம இன்னொரு ரூல் வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஹீஸ் it வந்தால் அந்த வெர்போட எஸ் சேர்த்து எழுதணும். ஸோ I to தே நம்ம வந்து இதை எப்படி எழுதுறதுன்னு பா பார்ப்போம். ஸோ I know அப்படின்னா எனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும் அப்படின்னா வி நோன்னு சொல்லுவோம், உங்களுக்கு தெரியும் அப்படின்னா you know அப்படின்னு யூஸ் பண்ணுவோம், அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா they know, அவனுக்கு தெரியும் அப்படின்னா he knows. ஏன்னா ஹீஸ் it வந்தால் நம்ம இந்த பாசிட்டிவ் சென்டென்ஸில் வெர்போட எஸ் சேர்த்திக்கணும். அந்த ரூலை வந்து நம்ம மைண்டில் எப்பயுமே வச்சுக்கணும். அதே மாதிரி she, she knows அப்படின்னா அவளுக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம். It knows அப்படின்னா அதுக்கு தெரியும். ஸோ நம்ம இதில் என்ன இந்த பாசிட்டிவ் சென்டென்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, he, she, it வந்தால் வெர்போட நம்ம எஸ் சேர்த்தி எழுதணும். இங்கே நம்ம இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ அதே இடத்துல ராஜாவுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணுறோன்னு வச்சுங்களேன். இப்போது ராஜா நோஸ்ன்னு எழுதணும். அது ஏன்னா ராஜான்றது ஹீயை குறிக்கும். ஸோ ஹீக்கு நம்ம எஸ் சேர்க்கறனால ராஜா அப்படிங்கிறதும் ஹீல தான் இருக்குது இந்த எட்டு வார்த்தையில். அதனால நம்ம ராஜாவுக்கும் எஸ் சேர்த்தி தான் சொல்லணும். அதாவது மேல் எந்த ஒரு நேமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்துட்டு அதோட பக்கத்தில் வர்ற வெர்பில் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எஸ் சேர்த்திக்கணும். அதை மைண்டில் நம்ம வச்சுக்கணும். ராஜா நோஸ் அப்படின்னா ராஜாவுக்கு தெரியும். அதே மாதிரி சீதா கம்ஸ், சீதா வருகிறாள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அங்கேயும் நம்ம எஸ் சேர்த்தி எழுதுகிறோம். ஏன்னா ஷீக்கு எஸ் சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி த கேட் பிளேஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்த example. So the cat plays, இங்கே ஏன் வெர்போட எஸ் சேர்த்து எழுதுறாங்க அப்படின்னா இட் நோஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால இதுக்கும் நம்ம இட் வந்துட்டு த கேட், டாக் இந்த அனிமல்ஸ்லாம் நம்ம எதில் சொல்லுவோம், அதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால இட்டுக்கு நம்ம எஸ் சேர்க்கறனால இந்த கேட் அதுக்கும் நம்ம எஸ் சேர்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், சரி ஓகே, இப்போது ராஜாவும் ரவியும் விளையாடுறாங்க அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ ராஜா அண்ட் ரவி வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ராஜா அண்ட் ரவி he வரனால நம்ம வந்துட்டு வெர்போட எஸ் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அண்ட் ரவி பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, ஆக்சுவலி அது என்னன்னா ராஜா அண்ட் ரவிங்கும் போது நம்ம ப்ளூரல் ஆயிடுறாங்க. அதாவது தே தேக்குள்ளே தான் இருக்காங்க, தேக்கு நம்ம வெர்போட எஸ் சேர்க்க மாட்டோம். அதனால ராஜா அண்ட் ரவி பிளே அப்படின்னு எழுதணும். இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் பாசிட்டிவ் சென்டென்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் போட்டுட்டு அப்புறம் வெர்பை போடணும். ப்ளைனாக இங்கே ஐஎன்ஜி எதுவுமே சேர்க்கக்கூடாது. சில பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா I am come அப்படின்னு சொல்லுவாங்க, ஆமிசார்லாம் யூஸ் பண்ணி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த ஸ்ட்ரக்சருமே இங்கே பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஸ்ட்ரக்சரும் பயன்படுத்தக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சப்ஜெக்ட் பிளேஸ் பண்ணணும், அப்புறம் வெர்பை போட்டுட்டு he she it வந்தால் மட்டும் வெர்போட எஸ் சேர்க்கணுங்கிற ஒரு ரூல் மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து நம்மளுடைய டென்சஸ் வந்துட்டு ஒவ்வொரு டென்ஸுக்குமே ஒரு இண்டிவிஜுவல் யூசேஜ் இருக்கும். ஒவ்வொரு டென்ஸும் நம்ம குறிப்பிட்ட ஒரு இடத்துல அதை நம்ம பயன்படுத்துவோம். அதனோட யூசேஜ் வந்து தெளிவாக நம்ம கற்றுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் பொறுத்த வரைக்கும் இதை எங்கே நம்ம பயன்படுத்துவோம்னா, first usage is to describe habitual action. Okay, so நம்ம ஒரு ஹேபிச்சுவல் ஆக்ஷனை சொல்கிறதுக்கு நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இந்த சென்டென்ஸில் தான் நம்ம சொல்லி ஆக வேண்டும். For example, she walks to school every day. அவங்க ஸ்கூலுக்கு தினமும் நடந்து தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவங்களோட ஹேபிச்சுவல் ஆக்ஷன். அதனால் நம்ம இந்த சென்டென்ஸ் வந்துட்டு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்கிறோம். The next usage, அடுத்து நம்ம இதை எங்கே பயன்படுத்துவோம்னா ஜென்ரல் ட்ரூத்ஸ். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பொதுவான உண்மைகளை பேசுகிறதுக்கு நம்ம வந்துட்டு இந்த டென்ஸை பயன்படுத்துவோம். For example, water boils at hundred degrees. நூறு டிகிரிஸில் வந்துட்டு வாட்டர் வந்து கொதிக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இது போன்ற ஜென்ரல் ட்ரூத்தை நம்ம பேசுகிறதுக்கு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமாக நமக்கு தேவைப்படுற ஒரு டென்ஸ். அடுத்து ஸ்கெடியூல் ஈவெண்ட்ஸ் வந்து நம்ம சொல்கிறதுக்கு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் தான் அதிகமாக பயன்படுத்துவோம். For example, the function starts at seven P M. அதாவது ஏழு மணிக்கு அந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது இது வந்துட்டு பிளான் செய்யப்பட்ட ஒரு ஸ்கெடியூல் ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம ஒரு பிளான் செய்யப்பட்ட ஒரு ஆக்டிவிட்டியோ ஈவெண்ட்டையோ ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கு கண்டிப்பாக சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் நம்ம இதை மென்ஷன் பண்ணணும். So simple present tense is used to describe habitual actions, general truths and schedule events. நம்ம இதை ரொம்ப நல்லா மைண்டில் வச்சுட்டு கவனிச்சுக்கணும். ஸோ இப்போது நீங்கள் வீடியோ அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு இந்த மூணு யூசேஜுக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸ் நீங்களாக மேக் பண்ணி எழுதி கமெண்ட்டில் இதை அனுப்பலாம். நீங்கள் ஹேபிச்சுவல் ஆக்ஷன்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள், ஜென்ரல் ட்ரூத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள், ஸ்கெடியூல் ஈவெண்ட் ஒரு எக்ஸாம்பிள். நம்ம எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் நீங்கள் எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு மேக் பண்ணி அதை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. சரியாக எழுதுறீங்களான்னு பார்க்கலாம்.
அடுத்து நம்ம இதே டென்ஸ்லேயே பார்க்க போகிறது நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் எப்படி வந்து நம்ம இந்த டென்ஸில் மேக் பண்ணுறது, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் எப்படி மேக் பண்ணுறதை பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் வந்து எப்படி வரும்னா, நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வரணும், அதுக்கப்புறம் டோன்ட் அல்லது டசன்ட் அப்படின்ற ரெண்டு விஷயம் வரும். அதில் ஏதாவது ஒன்று வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கணும் சப்ஜெக்டை பொறுத்து. அதுக்கப்புறம் வெர்ப வெர்ப் ஃபார்மை அப்படியே நம்ம போட்டுக்க வேண்டியதான். ஸோ இப்போது இந்த சப்ஜெக்ட்டுங்கிறது ஒன்றுமே இல்லை, அந்த வேலையை யார் செய்கிறாங்களோ அவங்க தான் சப்ஜெக்ட். ஓகே, ஸோ இந்த நெகட்டிவ் சென்டென்ஸில் வந்துட்டு நம்ம எப்படி மேக் பண்ணலாம், ஐ you we தே, இதுக்கு வந்துட்டு நம்ம டோன்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆட் பண்ணணும். He சீட்டுக்கு டசன்ட் ஆட் பண்ணணும். இவ்வளோதான் விஷயம். ஸோ don't அல்ல டசன்ட் வந்து நம்ம சப்ஜெக்டை பொறுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வெர்பை ஆட் பண்ணால் இந்த சென்டென்ஸை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக மேக் பண்ண முடியும். இப்போது நான் வந்துட்டு இந்த பாசிட்டிவ் சென்டென்ஸ் அண்ட் நெகட்டிவ் சென்டென்ஸை ரெண்டும் கம்பைன் பண்ணி எக்ஸாம்பிள்ஸாக மேக் பண்ணுறேன். கேர்ஃபுல்லாக கவனித்து பாருங்கள். Look at the first example. They play cricket on Saturdays. அவங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்துட்டு கிரிக்கெட் விளையாடுவா விளையாடுறாங்க அப்படிங்கிறத இதன் சென்டென்ஸோட மீனிங். அப்போது நெகட்டிவ் சென்டென்ஸ் என்ன சொல்லணும்? அப்போது ஒருத்தர் ஒரு வேலையை செய்கிறாங்கன்னு நம்ம சொல்கிறதுக்கு நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் எப்படி வரணும்னா செய்யறதில்லை அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்போது நம்ம சொன்ன இந்த நெகட்டிவ் சென்டென்ஸ்க்கு மேக் பண்ணுற ரூலை வச்சு நம்ம மேக் பண்ணும்போது they don't play cricket on Saturdays இப்படி நம்ம சொல்லலாம். The store opens at nine P M. Look at the next example. The store opens at nine P M. So ஒம்பது மணிக்கு கடை வந்து திறக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுவே நெகட்டிவ், இதையே நம்ம நெகட்டிவ்ல மேக் பண்ணும்போது the store doesn't close until ten P M. So இதில் என்ன சொல்லியிருக்குன்னா பத்து மணி வரைக்கும் அந்த கடை மூடுறதில்லை, அவங்க திறந்து தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதனோட மீனிங்கை எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள். They go for a walk after dinner. So இது பாசிட்டிவ் சென்டென்ஸ் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இரவு உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ஒரு வாக் போகிறாங்க அப்படின்னா அது அவங்களோட ஹேபிச்சுவல் ஆக்ஷன். இப்போ நீங்கள் இந்த சென்டென்ஸ்க்கு நீங்கள் நெகட்டிவ் சென்டென்ஸாக இதை மேக் பண்ணணும் அப்படின்னா எப்படி மேக் பண்ணுங்கிறது நீங்கள் இப்போது சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க், இந்த சென்டென்ஸோட they go for a walk after dinner இந்த சென்டென்ஸோட நெகட்டிவ் ஃபார்மேட் நீங்கள் எப்படி மேக் பண்ணுவீங்க, நெகட்டிவ் சென்டென்ஸாக இதை எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு வாக் போகிறதில்ல அப்படின்னு இங்கிலீஷில் எப்படி சொல்லுவேன்னு நம்ம சொல்லி கொடுத்த இந்த ரூலை வச்சுட்டு எழுதி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதே டென்ஸில் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி வந்து நம்ம கேள்வி கேட்க முடியும், கொஷின் ஃபார்மேட் நம்ம இதில் எப்படி மேக் பண்ணுங்கிறத கற்றுக்க போகிறோம். ஸோ நம்ம கொஷின் மேக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, டூ அல்லது டஸ்ன்ற ஒரு வார்த்தையை நம்ம முன்னாடி எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் வரணும். இது வரைக்கும் பாசிட்டிவ் சென்டென்ஸ் நெகட்டிவ் சென்டென்ஸில் நம்ம என்ன பண்ணணும்னா சப்ஜெக்ட் முதல்ல வரும். ஓகே, ஸோ நம்ம இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, சப்ஜெக்ட் தான் சென்டென்ஸில் ஃபஸ்ட்டில் வரும். நம்ம தமிழ் லாங்குவேஜ் எடுத்துக்கோங்க வச்சுக்கோங்களேன். ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க, அவன் அங்கே போகிறான். இந்த சென்டென்ஸ் பாருங்கள், அவன் அங்கே போகிறான், போகிறான் அவன் அங்கே, அங்கே அவன் போகிறான். எப்படி சொன்னாலும் மீனிங் மாற போகிறதில்ல. ஆனால் இங்கிலீஷில் வரும்போது இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, சப்ஜெக்ட் தான் முதல்ல வரணும் அப்படின்ற ஒரு ரூலை வைக்கிறாங்க. அதே போல் கேள்வி கேட்கும்போது சப்ஜெக்ட் ஃபஸ்ட்டு வர்றதில்லை, வேறு ஏதாவது ஒரு ச கேள்வி சம்மந்தமான வார்த்தைகளை தான் இங்கே நம்ம பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளை கேட்டு பாருங்கள், சப்ஜெக்ட் எங்கேயுமே முதல்ல யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த டென்ஸில் வந்துட்டு எங்கே ப என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, டூ அல்லது டஸ் வந்து எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, அது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படிங்கிறத நமக்கு இண்டிகேட் பண்ணுது. அதாவது ஒரு ஹேபிச்சுவல் ஆக்ஷனை பற்றி பேசுகிறோம் அல்லது ஒரு ஜென்ரல் ட்ரூத்தை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு இது மீன் பண்ணுது. ஸோ இப்போ நம்ம கேள்வி கேட்கும்போது எப்படி மேக் பண்ணணும்னா, டூ அல்லது டஸ் முன்னாடி ப நம்ம எழுதிக்கணும். அதுக்கப்புறம் யாருன்னு சொல்லிட்டு, அதாவது that is subject, அப்புறம் வர்ப் யூஸ் பண்ணிக்கணும். இங்கே நமக்கு டூ அல்லது டஸ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். He she it வந்தால் டஸ் யூஸ் பண்ணிக்கணும், மற்ற எல்லாத்துக்கும் டூ யூஸ் பண்ணிக்குவோம். நம்ம I V you தே இதுக்கு டூ முன்னாடி போட்டு யாருன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கணும். அடுத்து he she it வந்தால் டஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு சப்ஜெக்ட் போட்டுட்டு வெர்ப் போடணும். இப்போ நம்ம இந்த ஃபார்முலேஷனை வச்சுட்டு கேள்வி கேட்க ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். First example is, do they live in the city? அவங்க சிட்டியில் வாழ்கிறாங்களா அப்படிங்கிறது இதனோட அர்த்தம். ஸோ சப்ஜெக்ட் வந்துட்டு நமக்கு தே வந்திருக்கு, அதனால டூ யூஸ் பண்ணியிருக்கோம். சப்போஸ் இந்த இடத்துல ஹீஸ் it ஏதாவது வந்தால் டஸ் யூஸ் பண்ணி நம்ம கேட்கணும். ஸோ கீழே இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ், அடுத்து இருக்கிற எக்ஸாம்பிள் பாருங்கள். Does she exercise regularly? Okay, அவங்க தினந்தோறும் எக்ஸசைஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஷினோட மீனிங். அடுத்து இருக்கிற எக்ஸாம்பிள் பாருங்கள். Do they work together? அவங்க ஒன்றா வேலை செய்கிறாங்களா ஒரே ஆஃபீஸில் அப்படின்ற மாதிரியான ஒரு மீனிங் வந்துட்டு இந்த இந்த கேள்வியோட மீனிங் அது. Look at the next question, do you like to travel? இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி டூ அல்லது டஸ் ஃபஸ்ட்டு வரணும். இங்கே வந்து யூ சப்ஜெக்டாக வந்திருக்கனால டூ யூஸ் பண்ணுறோம். சப்போஸ் he she it இங்கே வந்துச்சுன்னா நம்ம டஸ் யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ யூ வந்திருக்கு, அதனால டூ ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணிக்கிட்டோம், அப்புறம் யூ, அதுக்கப்புறம் வெர்பு, அதுக்கப்புறம் மீதி என்ன சென்டென்ஸ் இருக்கோ அதுக்கப்புறம் தான் எதுனாலும் வரும். இந்த மூணு விஷயம் முதல்ல சொல்லிடணும். So do you like to travel? உங்களுக்கு ட்ராவல் வந்து பண்ணுறது ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். இப்போது உங்களுக்கு ஒரு டாஸ்க், நான் தமிழில் ஒரு சென்டென்ஸ் சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து இங்கிலீஷில் எழுதி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அவங்க ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறாங்களா? அவங்க ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் பேசுகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் இங்கிலீஷில் மேக் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியாக மேக் பண்ணுறீங்களாங்கிறது பார்க்கலாம். நீங்கள் சரியான ஆன்சர் மேக் பண்ணியிருந்தால் உங்கள் மெசேஜுக்கு ஒரு லைக் நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு டே டூ வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரணுன்னா நம்ம Rivas Spoken English சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுதா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் கற்றுக்க சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம். Happy learning.